மகா சிவராத்திரி இரவில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பணிகள் மற்றும் சிவனின் அருளை பெறும் புராண கதை. மகா சிவராத்திரியின் முக்கியத்துவம். மகா சிவராத்திரி என்பது ஆண்டின் மிகவும் புனிதமான இரவில் திரியம்பகன் சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. சிவன் மற்றும் சக்தியின் சக்தி சிவ தத்துவ இணைப்பை குறிக்கும் இந்த நாள் ஆன்மீக விழிப்பும் ஆத்ம சக்தியின் எழுச்சியையும் தருகிறது. முக்கியமான கடமைகள். 1. உபவாசம், விரதம் உடல் மற்றும் மனதை பரிசுத்தமாக்குவதற்கு உதவுகிறது. 2. ஜாகரணம், தியானம் செய்து இரவு முழுவதும் விழித்திருத்தல், சிவனின் கிருபையை பெற, அறியும் ஒளியை அடைவதற்காக விழிப்புணர்வு நிலையை மேம்படுத்தும். 3. சிவலிங்கம் அபிஷேகம், பால், தேன், பன்னீர், வெண்ணெய், சந்தனம் மற்றும் புனித நீர் ஆகியவற்றால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தல். 4. ஓம் நம சிவாய ஜபம், இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பதால் மனம் அமைதி பெறும். 5. சிவன் கதைகள் கேட்குதல் மற்றும் பஜனை செய்யுதல், சிவபுராணம் மற்றும் திருவாசகம் போன்றவற்றை படித்து சிவன்பால் பக்தியை வளர்த்தல். சிவனின் அருள் பெறும் புராண கதை. சிவனும் வேர் பூஜையும். ஒரு காலத்தில் ஒரு வேட்டைக்காரன் காட்டு பகுதியில் வேட்டையாடிக் கொண்டிருந்தான். அந்த நாள் மகா சிவராத்திரி என்று அவன் அறியவில்லை. வேட்டை கிடைக்காமல் குளிரான இரவில் காட்டில் தஞ்சம் தேடிக் கொண்டிருந்தான். அவன் ஒரு மரத்தில் ஏறி காட்டு திருடன் மற்றும் விலங்குகளிடமிருந்து தப்பிக்க தங்கினான். அவன் எந்த மரத்தில் அமர்ந்திருந்தானோ அது ஒரு வில்வ மரம். மரத்தின் கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. ஆனால் அவன் அதை அறிந்திருக்கவில்லை. மார்க்கண்டேய புராணத்தில் கூறப்படுவது போல், அந்த இரவில் பயத்தில் விழிப்புடன் இருந்த வேட்டைக்காரன் மரத்தின் இலைகளை கீழே சிந்தினான். அந்த இலைகள் சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. இலைகள் விழும் ஒவ்வொரு முறையும் அவன் மனம் சிவனை நினையாமல் இருந்தாலும் இது ஒரு அனுஷ்டான பூஜையாக மாறியது. காலை வந்ததும் சிவன் அவனின் அறியாமை பூஜையை மிகவும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். காரணம், அவன் இரவு முழுவதும் விழிப்புடன் இருந்ததாலும் சிவலிங்கத்திற்கு புனிதமான வில்வ இலைகளை அர்ப்பணித்ததாலும். சிவன் அவனுக்கு தனது அருளை வழங்கி அவனை பாவங்களிலிருந்து விடுவித்தார். இந்த கதையின் நுட்பம் என்ன? பக்தியின் தூய்மை மற்றும் மனதின் உண்மையுடன் சிவனை நாடினால் அறியாமலான முயற்சிகளும் மகத்தான புண்ணியங்களை தரும். மகா சிவராத்திரி இரவு விழிப்பது, தியானத்தில் ஈடுபடுவது மற்றும் இறைவனை உணர்வது மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். சிவன் அருள் பெற வேண்டுமா? அறிவுடன் பக்தியுடன் விரதம் இருந்து சிவனை ஓங்காரத்தில் மனதார அழைத்து மனதை தியானத்துக்கு வழங்கினால் சிவன் அருள் நிச்சயம் கிடைக்கும். ஓம் நம சிவாய. மகா சிவராத்திரி வாழ்த்துகள்.